வணக்கம், நான் ஹரிஹரன், எக்மோர்லேருந்து வரேன். நான் நம்ம ஃபேமிலி பில்டர்ஸை ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சது ஆட்ல தான். நான் இந்த ஓஎம்ஆர் சைடில் போயிட்டு இருக்கும்போது நிறைய ஆட் பார்த்தேன். அதில் தான் தெரிஞ்சது. கான்டாக்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு செந்தில் சார் தான் எனக்கு காட்டினாரு. இந்த டியூல் ப்ரைட் திருப்பூர் ப்ராப்பர்ட்டி பார்த்தேன். நான் அவர்கிட்ட கேட்கும் போதே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். நாங்கள் இங்கே வந்தது ஆக்சுவலாக ஒரு திருப்பூர் கோயிலுக்கு வந்தோம், ஃபேமிலியோட வந்தேன். அவர் டைம் எடுத்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பொறுமையாக எங்கள் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் கேட்ட பிளாட் வந்து சின்ன சைஸ் கேட்டேன். பட் ஸ்டில் அவர் எல்லா பிளாட்டும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன அட்வான்டேஜ் எல்லாத்தையும் சொன்னார். So amazing service from Senthil. இந்த நம்ம ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சாரை பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி செந்தில் சாராக இருக்கட்டும், அவரோட எம்ப்ளாயிஸாக இருக்கட்டும், அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து சொசைட்டிக்கு அவர் எவ்வளோ பண்ணுறாரு, ப்ளஸ் எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் அவர் எப்படி எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காரு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ பேங்க் லோனும் ரொம்ப ஈஸியாக வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க. பேங்க் லோனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருந்தது. அந்த அமௌண்ட்டே எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ ஃபுல்லாகவே ரீஃபண்ட் பண்ணிட்டு ஸோ பக்காவாக செட்டில் பண்ணாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேமிலினா ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா trust, you can believe them. Thank you. OMR இப்போ எல்லாமே இந்த ஓஎம்ஆர் சைடில் தான், இந்த ஒண்டர்லாவாக இருக்கட்டும் எல்லாமே இந்த சைடு வருது அட்வான்டேஜ். இப்போ நான் வந்து என்னோட கம்பெனி மாறுறதுக்கு நிறைய சான்சஸ், லொக்கேஷன் மாறுது என் கம்பெனி. ஸோ அதை பார்க்கும்போது சோளிங்கர், நாவலூர் இந்த ஆப்ஷன்ஸ் தான் இருந்தது. ஏன்னா நிறைய கம்பெனிஸ் இங்கே IT companies இருக்குது, ப்ளஸ் மால்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் சைடில் தான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம எந்த பில்டர்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க, அதில் ரொம்ப ட்ரஸ்டபுளாக நான் ஃபீல் பண்ணுறது நம்ம ஃபேமிலி. அதுவும் இங்கே கேளம்பாக்கத்தில் எஸ்பெஷலி ஒன்ஸ் மெட்ரோ வந்துருச்சுன்னா ஒரு பெரிய பூம், இன்னும் ஒண்டர்லா வந்துருச்சுன்னா இன்னும் பெரிய பூம். அதுதான் நான் ஒண்டர்லா இந்த டெவலப் தான் மெயின் ரீசன் நான் நம்ம ஃபேமிலி டியூவல் ப்ரைட் செலக்ட் பண்ணுறதுக்கு. அவர் ரீசெண்டாக கூட நான் பார்த்தேன், அவர் ரொம்ப சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார். ப்ளஸ் டீமும் வந்து அவங்க டிஜிட்டல் கண்டென்ட்டு வீடியோஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ ஈஸியாக நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். நிறைய சேரிட்டி ஒர்க்ஸு நிறைய சொசைட்டிக்கு கொடுக்குறாரு. ப்ளஸ் வந்து சொன்ன ரேட்டு வந்து அதாவது நீங்கள் மார்க்கெட் ரேட் என்னவோ அது ஈஸியாக வந்து அதிகமாகலாம் கிடையாது, நார்மலான மார்க்கெட் ரேட்டில் கரெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட்டு ப்ளஸ் பேமெண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் முன்னாடியே வந்து எனக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும் எல்லாமே முன்னாடி சொல்லிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் அதான் செந்தில் சார் வந்து முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டதுனால அவரே வந்து ஸ்லாட் எல்லாம் வாங்கிட்டாரு. அன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருந்தது. நான் வந்து அந்த டைம்ல நான் போனேன், எல்லாமே ரொம்ப ஈஸியா பண்ணாரு. ப்ளஸ் வந்து அங்க பில்டருக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் கேட்டது கூட உடனே பில்டர்ஸ் என்ன ஹெல்ப் இருந்தாலும் நான் சர்வீஸ் வந்து அமேசிங் சர்வீஸ். ஸோ அதுதான் நம்ம ஃபேமிலியோட பெரிய ப்ளஸ்.
இல்லை என்னோட சாட்டிஸ்ஃபிகேஷனை வச்சு நிச்சயமாக இதை வந்து என் நண்பர்களுக்கு, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து நான் நிச்சயமாக அட்வர்டைஸ் பண்ண சொல்லுவேன், ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் பிளாட்டோட லொக்கேஷன் எல்லாம் நல்ல பூம் ஆகிற மாதிரி இருக்க லொக்கேஷன். ஸோ டெஃபினட்டாக இன்வெஸ்ட். Thank you.